வணக்கம் நண்பர்களே. ரத்த தானம் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க திருமணம் தாமதமாக இருக்கும், சில பேருக்கு நடக்காமல் இருக்கும். அவங்களுக்கு கூடுதலாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், ரத்த தானம் செய்யுங்க. இதுக்கு என்ன சார், எப்படி சார் ரத்த தானம் செஞ்சால் ஆகுமா அப்படின்னா, செவ்வாயோட காரகத்துவத்தில் ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, ரத்த தானமும் ஒன்று. செவ்வாய் தோஷம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சில அடிதடி வம்புழுக்கு ரத்த காயம்லாம் ஏற்படும், விபத்து கூட ஏற்படும். நீங்கள் இந்த மாதிரி ரத்த தானத்தை செஞ்சிட்டிங்கன்னா அதை தவிர்க்கலாம். அதே போல் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நான் பொய் சொல்கிறதா கூட இருக்கலாம். செவ்வாய் தோஷ நிவர்த்தி பரிகாரம்னு சொல்லிட்டு 10 பாயிண்ட் பக்கமாக வரும். அதில் இதுவும் ஒரு பரிகாரம் வரும், ரத்த தானமும். நான் அறிவியலை நம்ப மாட்டேன், ஆன்மீகத்தை தான் நம்புவேன், இல்லை ஆன்மீகத்தை நம்ப மாட்டேன் அறிவியலை தான் நம்புவேனாலும் எப்படினாலும் நீங்கள் ரத்த தானம் பண்ணுங்கள். உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, மற்றவங்களுக்கும் அதனால் பெனிஃபிட் இருக்குது. ஓகே, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, இது உண்மையா பொய்யா, நீங்கள் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், நான் பண்ணியிருக்கேன். 20 முறை ரத்த தானம் பண்ணியிருக்கேன். என்னுடைய கிளைண்ட்டுக்கு இந்த பரிகாரத்தை சொல்லி நிறைய பேர் ஆயிருக்கு. 90% ரத்த தானம் பண்ணிவிட்டு செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க பாருங்கள், அவங்களுக்கு சக்ஸஸாக தான் இருப்பாங்க. இந்த பரிகாரம் நல்லபடியாக ஒர்க் ஆகும். எல்லோரும் ரத்த தானம் பண்ணுங்கள்.